Hi friends, welcome to Yashikar. மறுபடியும் இணைஞ்ச ஜோடி உண்மையிலேயே பெரிய விஷயங்க. 9 வருஷத்துக்கு அப்புறம் அதே ஜோடி மறுபடியும் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது. எஸ், நம்மளோட நடிகை மறுபடியும் சீரியலுக்கு வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. நீலிமா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அவங்க சீரியல் நடிச்சு. எனக்கு தெரிஞ்சு தாமரை அப்படிங்கிற சீரியல் வந்து சன் டிவியில் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு சீரியலும் பண்ண மாதிரி தெரியல. இப்போ கரண்ட்டாக ஒரு புது சீரியலில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அதாவது அருண் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரீசெண்டாக தான் செவ்வந்தி சீரியலில் வந்து ஒரு போலீஸ் கேரக்டரில் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாரு. அவரும் அதே மாதிரி நீலிமா சாய் ரெண்டு பேருமே வந்து புதுசாக வானத்தை போல சீரியலில் வந்து நடிக்கிறாங்க. அதை பற்றின ஒரு அப்டேட் மக்களே, சூர்யா டெம்பிள் is back அப்படின்னு சொல்லி அருண் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ரீசெண்டாக 9 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இணைஞ்சு ஒன்றா நடிக்கிறாங்க. கௌதம் திவ்யா அப்படிங்கிற கேரக்டரில் வந்து பண்ணுறாங்க. சூர்யா டெம்பிள் யாருடா இது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்மளோட சன் டிவியில் வாணி ராணி அப்படின்ற ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல் ஓடிட்டு இருந்துச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட ராதிகா மேம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ண ஒரு சீரியல், ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடின ஒரு சீரியல், என்னோடய ஃபேவரட் சீரியலும் கூட. அந்த சீரியலில் டிம்பிள் அப்படிங்கிற கேரக்டரில் நீலிமாவும் சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் அருணும் நடிச்சிருந்தாங்க. கணவன் மனைவியாக நடிச்சிருப்பாங்க. 9 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க இணைஞ்சு ஒரு ப்ராஜெக்ட் வந்து நடிக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதுவும் நீலிமா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க வந்து சின்ன திரைக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க. இந்த பியூட்டிஃபுல்லான ரீல் கப்பிளுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்போது வானத்தை போல சீரியலுக்கு இப்போதைக்கு எண்டு கார்டு கிடையாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் வாய்ஸ். இப்போதைக்கு இல்லை போலங்க. ஸ்டோரியை வளர்த்துறாங்க, புது புது கேரக்டர்லாம் வரப்போகிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.